அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடந்த காணொளியில தமிழாய் எழுதுவோம் அப்படிங்கிற இலக்கண பகுதி பார்த்தோம் இல்லையா? அந்த இலக்கண பகுதியோட தொடர்ச்சி தான் இந்த காணொளி. இந்த காணொளியில நம்ம லகர லகர விதிகள் சிலவற்றை என்ன பண்ண போறோம்னா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல் விதியை பாருங்க. வேற்றுமை புணர்ச்சியில் லகரத்தை தொடர்ந்து வல்லினம் வரின் லகரம் ரகரமாய் திரிவதுண்டு. இதுல ஃபர்ஸ்ட் வேற்றுமை புணர்ச்சினா என்னன்னு பார்ப்போம். ஒரு ரெண்டு சொற்கள் இருக்கு. அந்த ரெண்டு சொற்களுக்கு இடையில ஐயால்கு இன்னதுகன் அப்படிங்கிற ஏழு வேற்றுமை உருவு இருக்கா? அதுல ஏதாவது ஒண்ணு மறைஞ்சோ அல்லது வெளிப்பட்டோ வந்துச்சு அப்படின்னா அந்த சொல் வேற்றுமை புணர்ச்சின்னு நாம சொல்லுவோம். கீழே உள்ள எடுத்துக்காட்டு பாருங்க. கல் பிளஸ் சிலை கற்சிலை, கடல் பிளஸ் கரை கடற்கரை. கல் கடல் அப்படிங்கிற ரெண்டு நிலைமொழியிலையும் இறுதியில என்ன வந்திருக்கு அப்படின்னா லகரம் வந்திருக்கு. அப்போ கரை சிலை அப்படிங்கிற வருமொழியில முதல் எழுத்த பாருங்க, வல்லினம் வந்திருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னா நிலைமொழி இறுதியில உள்ள லகரம் எப்படி மாறும் அப்படின்னா ரகரமா மாறும். அதனால தான் வேற்றுமை புணர்ச்சியில கல் பிளஸ் சிலை கற்சிலை அப்படின்னும் கடல் பிளஸ் கரை கடற்கரை அப்படின்னும் எழுதணும். அடுத்த விதி பாருங்க. லகரத்தை தொடர்ந்து மெல்லினம் வரின் லகரம் நகரமாய் திரிவதுண்டு. இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. பல் பிளஸ் முகம் பன்முகம். இங்க நிலைமொழி இறுதியில லகரம் வந்திருக்கு. இப்போ வருமொழி முதல்ல மகர வரிசையில உள்ள மு அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு. இங்க மகரம் அப்படிங்கிறது என்னன்னா மெல்லின எழுத்து. அப்போ விதி என்ன? லகரத்தை தொடர்ந்து மெல்லின எழுத்து ஏதாவது வந்துச்சுன்னா லகரம் நகரமா மாறும். அதனால பல் பிளஸ் முகம் பன்முகம் அப்படின்னு மாறுச்சு. அடுத்த விதி பாருங்க. லகரத்தை தொடர்ந்து வல்லினம் வரின் லகரம் டகரமாய் திரிவதுண்டு. இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. மக்கள் பிளஸ் பேரு மக்கட்பேறு. இங்க நிலைமொழி இறுதியில லகரம் வந்திருக்கு. அங்க வருமொழி முதல்ல ப அப்படிங்கிற வல்லின எழுத்தோட வரிசையான பே வந்திருக்கு. அப்போ விதி என்ன? லகரத்தை தொடர்ந்து வல்லினம் வந்தா லகரம் டகரமா மாறும் அப்படிங்கிறது. அதனாலதான் மக்கள் கூட்டல் பேரு மக்கட்பேறு அப்படின்னு மாறுச்சு. அடுத்த விதி பாருங்க. லகரத்தை தொடர்ந்து மெல்லினம் வரின் லகரம் நகரமாய் திரிவதுண்டு. இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. நாள் கூட்டல் மீன் நான் மீன். இப்போ நிலைமொழி இறுதியில இல் வந்திருக்கு. அங்க வருமொழி முதல்ல மெல்லின எழுத்தான இம் அப்படிங்கிற வரிசையில உள்ள மீ அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு. இங்க விதி என்ன? லகரத்தை தொடர்ந்து மெல்லின எழுத்து வந்துச்சுன்னா லகரமானது நகரமா மாறும். அதனால நாள் கூட்டல் மீன் நான் மீன் அப்படின்னு மாறுச்சு. அடுத்த விதி பாருங்க. வருமொழி தகரமாயின் லகரம் ரகரமாக மாறுவதோடு தகரமும் ரகரமாக மாறும். இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. சொல் பிளஸ் துணை சொற்றுணை, கல் பிளஸ் தூண் கற்றூண். இங்க வருமொழி முதல்ல துணை தூண் ரெண்டுமே தகரமா இருக்கு. நிலைமொழி இறுதியை பாருங்க.
லகரம் வந்திருக்கு. அப்போ இப்படி வந்துச்சுன்னா நிலைமொழி இறுதியில உள்ள லகரமும் ரகரமா மாறும், வருமொழியில உள்ள தகரமும் ரகரமா மாறும் அப்படிங்கிறது தான் இந்த விதியோட பொருள். இப்போ எடுத்துக்காட்ட பாருங்க, உங்களுக்கு புரியும். சொல் பிளஸ் துணை சொற்றுணை, கல் பிளஸ் தூண் கற்றூண். அடுத்த விதி பாருங்க. வருமொழி நகரமாயின் லகரம் நகரமாக மாறுவதோடு நகரமும் நகரமாக மாறும். இதற்கு எடுத்துக்காட்டு பாருங்க. பல் பிளஸ் நூல் பன்னூல். இங்க வருமொழியில நகரம் வந்திருக்கா? அப்படி நகரம் வந்துச்சுன்னா நிலைமொழி இறுதியில உள்ள பல்லுல உள்ள இல் அப்படிங்கிற லகரம் இருக்கா, அது எப்படி மாறும்னா நகரமா மாறும். அது மட்டும் இல்ல, வருமொழி முதல்ல உள்ள நகரமும் நகரமா மாறும். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க. பல் பிளஸ் நூல் பன்னூல். எதனால மாறுச்சு அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரியும். அடுத்து பாருங்க. அல்வழியில் தனிக்குறிலை அடுத்து லகரம் தகரம் வரும்போது ஆயுதமாக மாறும், தகரமும் ரகரமாகும். அடுத்து அல்வழினா என்னன்னு பார்ப்போம். ரெண்டு சொற்கள் இருக்கு. அந்த ரெண்டு சொற்கள் சேரும்போது இடையில வந்து ஐயால்கு இன்னதுகன் அப்படிங்கிற ஏழு வேற்றுமை உருபு இருக்கா, அது வராம இருந்துச்சு அப்படின்னா அதை அல்வழின்னு சொல்லுவோம். இப்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா வேற்றுமை புணர்ச்சி இல்லாததை நம்ம அல்வழின்னு சொல்லுவோம். இப்ப எடுத்துக்காட்ட பாருங்க. அல் பிளஸ் திணை அக்ரிணை, பல் பிளஸ் துளி பக்ருளி அப்படின்னு இருக்கு. விதி என்ன? அ ப அப்படிங்கிற தனிக்குறில். அந்த தனிக்குறில அடுத்து லகரம் வந்திருக்கா? வந்துச்சுன்னா வருமொழி முதல்ல தகர வரிசையை சேர்ந்த தி தூ அப்படிங்கிறது இருக்கா, அது என்னதான் மாறும்னா ஆயுதமா மாறும். அப்புறம் அந்த வருமொழி முதல்ல தகரம் இருக்கா, அது ரகரமா மாறும். மாறி அல் பிளஸ் திணை அக்ரிணைன்னு இருக்கும், பல் பிளஸ் துளி பக்ருளின்னு மாறும். எப்படி மாறுச்சுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த தலைப்பு பாருங்க, பொதுவானவை. இதுல இயக்குனர் அப்படின்னு எழுதுறது தான் சரி, இந்த இயக்குனர் அப்படின்னு எழுதுறது தவறு. இதுக்கான விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இயக்கு, ஓட்டு, அனுப்பு, பெரு இதெல்லாம் வினைகள். இது வந்து பெயரிடை நிலையான இன் அப்படிங்கிறத பெற்று ஓட்டுநர், அனுப்புனர், பெறுநர் அப்படின்னு பெயர் சொல்லா மாறும். அடுத்து பாருங்க, உறுப்பினர், குழுவினர், ஊரினர். இந்த சொற்கள்ல பாருங்க, உறுப்பு, குழு, ஊர் அப்படிங்கிற பெயர் சொல்ல பெற்று வந்திருக்கு. அதனால அது இன் சாரியை பெற்று முடிஞ்சிருக்கு. நான் நடத்தின இந்த இலக்கண பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். தற்போது நடந்து முடிஞ்ச tnpsc group four தேர்வுல இதுல இருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதனால இந்த பகுதியை நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இனி வர்ற தேர்வுகள்ல கட்டாயமா ரெண்டுல இருந்து மூணு கொஸ்டின் இந்த பகுதியில இருந்தே கேட்கலாம். புக்கில் இந்த விதிகள் வந்து மொத்தமா இருக்கு, கொஞ்சம் படிக்கிறதுக்கு கடினமான நடையில இருக்கு. அதை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எளிய நடையில பிரிச்சு தலைப்பு வாரியா உங்களுக்கு இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். நீங்க ஸ்கூல் புக்கையும் நான் நடத்துற வீடியோவையும் வச்சு பார்த்தீங்கன்னா நான் எப்படி இந்த விதிகளை எளிமையா விளக்கியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நன்றி.